Hallelujah, praise the Lord. இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிற காரியமானது யோசுவா இரண்டாம் அதிகாரம் மற்றும் ஆறாம் அதிகாரம், அந்த ரெண்டு அதிகாரங்களை மையமாக வைத்து இந்த ராகாப் என்ற வேசியானவள் எப்படி யோசுவாவினால பாதுகாக்கப்படுகிறாள். யோசுவா அந்த எரிகோ பட்டணத்தை கேப்சர் பண்ணணும்னு அங்க போறான். போகும்போது இந்த ராகாப் என்ற வேசி தன்னுடைய வேவுக்காரருக்கு உதவி செய்தனால அவள் செத்து போகக்கூடாது அப்படிங்கிற முகாந்தரமாக அவளை பாதுகாக்கக்கூடிய ஒரு முயற்சியில அந்த ஹீட் ஆஃப் the பேட்டில்ல யோசுவா ஈடுபட்டான். அதற்கு காரணமா இருந்தது அந்த யோசுவா என்ற லீடரனுடைய clarity of thought, clear mind set தான் காரணம். இந்த ராகாப் அப்படிங்கிற வேசி ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வேவுக்காரர்களை பாதுகாத்தால் தன்னுடைய அரவணைப்புல தன்னுடைய வீட்டினுடைய மேல ஒரு பரணை கட்டி அதனால இந்த ராகாப் வேசி பாதுகாக்கப்பட்டாள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான சமாச்சாரத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன சமாச்சாரம் தெரியுமா? இந்த ராகாப் என்ற பிராஸ்டிடியூட்டினுடைய சந்ததியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற பாலகன் பிறந்தார். உங்களால நம்ப முடிகிறதா? இந்த சந்ததியில தான் இயேசு என்ற தேவகுமாரன் பாலகனாக இந்த உலகத்திலே அவதரிக்க வேண்டும் என்ற பிதாவினுடைய ஒரு திட்டம், முன்குறிப்பு இருந்ததுனாலதான் இந்த ராகாப் எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும், செத்து கெத்து போயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல தேவாதி தேவன் கரிசனை உடையவராயிருந்தார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு சுவிசேஷ பகுதியில முதல் அதிகாரம் முழுவதும் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறை குறித்து சொல்லுகிறது அல்லவா? அதிலே ஒன்றாம் அதிகாரம் மத்தேயு ஒன்று ஐந்தாவது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த ராகாப் என்ற வேசியினுடைய சந்ததியில இயேசு பிறந்தார் அப்படிங்கிற தகவலை நீங்க அங்க பார்க்கலாம். அப்போ யோசுவா ரெண்டு மற்றும் ஆறு, அப்புறம் அந்த மத்தேயு ஒன்னு அஞ்சு, இந்த மூன்று பகுதிகளையும் நீங்க ஒன்னா வச்சு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் சப்போஸ் அந்த ராகாப் அந்த எரிகோ பட்டணத்தை கேப்சர் பண்ணக்கூடிய முகாந்தரமா யோசுவா அங்க போகும்போது யோசுவாண்ட நினைவுக்கே வராமல் போயிருந்தா ராகாப் செத்து போயிருக்கலாம் இல்லையா? அப்படி செத்து போயிருந்தால் பிதாவினுடைய அந்த சிந்தனையின் அடிப்படையில், அவருடைய திட்டத்தின் அடிப்படையில் எப்படி இயேசு என்ற பாலகன் அந்த சந்ததியிலே வந்திருக்க முடியும்? வந்திருக்க முடியாதல்லவா? அப்போ கர்த்தர் ஏற்கனவே பிளான் பிளான் பண்ணிட்டாரு, இந்த சந்ததியில என் குமாரன் இந்த உலகத்தில் அவதரிக்க வேண்டும், ஆகவே இந்த ராகாப் என்ற வேசியை நான் பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு தேவாதி தேவன் ஒரு திட்டம் பண்ணினதுனாலதான் அந்த அவளுடைய வீட்டுக்கு, அந்த வேசியினுடைய வீட்டுக்கு இந்த ரெண்டு வேவுக்காரர்கள் போகும்படியான ஒரு சூழலை தேவன் கிரியேட் பண்ணுகிறார். வேவுக்காரர்கள் போறாங்க ஐயா எரிகோ பட்டணத்துக்குள்ள. எத்தனையோ வீடுகள் இருக்கலாம் அல்லவா? யோசிச்சு பாருங்க, எத்தனையோ வீடுகள் இருக்கலாம். ஆனால் கரெக்டா அந்த வேசியினுடைய வீட்டுக்குள்ளதான் போகணும் அப்படிங்கிற டைரக்ஷனை கொடுத்தது யாரு அந்த ரெண்டு வேவுக்காரர்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்லுகிறேன், தேவாதி தேவன் தான் அந்த ரெண்டு வேவுக்காரனுடைய உள்ளத்துல ஒரு இன்டியூஷனை கொடுத்திருக்கணும். அவங்க போவாங்க, எங்கடா போய் தங்குறது, இந்த வேவு பார்க்க வந்துட்டோம்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஊரு ராஜா நம்மள ஆளை காலி பண்ணிடுவானே, சுத்தி மித்திலும் பார்த்திருப்பாங்க. ஆஹா, அந்த மதில் சுவர் மேல அந்த வேசியினுடைய வீடு இருக்குது, ராகாப்புடைய வேசி வீடு இருக்குது, சரி அந்த வீட்டுக்குள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வேவுக்காரர்களும் அங்கே போய் இருக்க கூடும். தேவனால் வழிநடத்தப்பட்டார்கள் என்றுதான் நான் சொல்லுகிறேன். அப்படி வேவுக்காரர்கள் போனதுனாலதான் என்ன நீங்க காப்பாத்தணும் ஐயா, உங்களுடைய ஜீவனை காப்பாத்தினேன், என்ன நீங்க காப்பாத்தணும் அப்படின்னு இவள் ரிக்வஸ்ட் பண்ணுகிறாள். ரைட்? அப்புறம் அந்த ரெண்டு வேவுக்காரர்களும் யோசுவானிடத்துல மீண்டும் வந்து ரிப்போர்ட் பண்ணும்போது யோசுவானுடைய மைண்ட்ல ஆழமாய் அது பதிந்து விட்டது. ஆகவேதான் அந்த எரிகோ பட்டணத்தை கேப்சர் பண்ணணும் போகும்போது இந்த ஹீட் ஆஃப் the பேட்டல்ல இந்த காரியத்தையும் யோசுவா நினைவு கூர்ந்திருந்தார். கர்த்தர் அவனுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு இன்டியூஷனை கொடுத்திருக்க கூடும். அந்த ஞாபகம் ஏன் அவனுக்கு வந்திருக்கும்? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஹீட் ஆஃப் the battle இல்லையா, ஞாபகம் வந்திருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், தேவாதி தேவன் அந்த ஹீட் ஆஃப் the பேட்டில்ல யோசுவாவுக்குள்ள நினைப்பூட்டுதலை கொடுத்திருப்பா. நினைப்பூட்டுகிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். தேவனுடைய முன் குறிப்புங்க, தேவனுடைய முன்குறிப்பு பாதுகாக்கப்படுகிறார். இல்ல, அவன் செத்து போயிருந்தானா இந்த சந்ததியில இயேசு பிறந்திருக்க முடியாது. தேவனுடைய திட்டங்கள் கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஆகையினாலதான் கர்த்தர் இந்த ராகாப் வேசியை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியமாய் இருந்திருக்கிறது. இந்த தகவலை முதலாவது இந்த வீடியோல நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக இந்த ராகாப் என்ற வேசியை குறித்ததான மற்றும் ஒரு தகவலையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்க பார்க்கலாம் அப்படின்னா, புதிய ஏற்பாட்டுல, நியூ டெஸ்ட்மெண்ட்ல அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் அப்படின்னு ஒரு நிருபம் இருக்கிறது அல்லவா? அதிலே பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி ஒன்னு அதை வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த ராகாப் என்ற வேசியை குறித்ததான ஒரு தகவலை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். யோசுவா ரெண்டாம் அதிகாரம் எங்க இருக்குது? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எங்க இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய சமாச்சாரம். இந்த ரெண்டு அதிகாரங்களுக்கும் இடையில ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளி. நான் சொல்லுகிறேன், உங்களை குறித்து உங்களை குறித்து ஒரு மனிதனுக்கு நினைப்பூட்டுதலை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் நினைப்பார் என்று சொன்னால், அவருடைய பிளான்ல அது இருக்கும் என்று சொன்னால், எவ்வளவு ஆண்டுகள் இடைவெளி இருந்தாலும் சரி, கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான நபருக்கு உங்களை குறித்ததான நினைப்பூட்டுதலை நிச்சயம் கொண்டு வருவார். இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதும் வாட்ச் பார்த்தீங்கன்னா விசுவாச வீரர்களினுடைய பட்டியலை நீங்க அங்க பார்க்கலாம். மொத்தம் பதினாறு சிக்ஸ்டீன் விசுவாச வீரர்களை குறித்தான தகவல்களை ஏராளமாக பவுல் அங்கே எழுதுகிறதை நீங்க பார்க்கலாம் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல. அதுல அந்த ராகாப் என்ற வேசியை குறித்து சொல்லுகிற தகவலை யோசுவா ரெண்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். யோசுவா ரெண்டாம் அதிகாரத்துல ஏற்கனவே சொன்னதுதான், ஒன்பதுல இருந்து பதினோரு வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலர்கள் வழிபடுகிற ஜீவனுள்ள தேவனை குறித்தான காரியங்கள் எல்லாம் இந்த புறஜாதியான பெண்மணி ஆகிய ராகாப் மிகவும் தெல்ல தெளிவாக அறிந்தவளாய் காணப்பட்டாள். வாட்ச் பாருங்க, யோசுவா ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் என்ன சொல்றான்? உங்கள் தேவன் தான் அந்த சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிரிச்சாரு. சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிரித்த தேவன் நீங்கள் ஆராதிக்கிற தேவன், அதை நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன் அப்படின்னு விசுவாசம் அந்த தேவன் மேல இந்த ராகாப்புக்கு இருந்தது அப்படிங்கிற தகவலை இந்த யோசுவா ரெண்டு பத்துல நம்ம பார்க்கலாம். ரெண்டு பதினொன்னுல பாத்தீங்கன்னா அவள் சொல்லுகிறாள், உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். அப்போ இந்த யோசுவா ரெண்டாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்னு ஆகிய ரெண்டு வசனங்களில மெய்யான ஜீவனுள்ள தேவனை குறித்ததான சாலிட் ட்ரூத் இந்த ராகாப் என்ற வேசிக்கு அறிந்திருந்தது அல்லவா? அதுதானே அவளுடைய விசுவாசம். எனக்கு இந்த தேவன் மேல விசுவாசம் இருக்குது, இந்த விசுவாசத்தினால நான் காப்பாற்றப்பட வேண்டுமே அப்படின்னு ஒரு எண்ணம் ஓட்டம் அவளுக்குள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது பாருங்க. அதை தான் இங்க பவுல் குறிப்பிடுகிறார். விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடே கூட, யார் கீழ்ப்படியாதவர்கள்? தன் தேசத்திலே எரிகோ பட்டணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கீழ்ப்படியாதவர்கள். அவர்கள் அழிக்கப்பட போறார்கள் தெரியுது இவளுக்கு, ராகாபுக்கு. கீழ்ப்படியாதவர்களோட கூட சேதமாகாதபடிக்கு ஒரு விசுவாசம் அந்த ராகாபுக்குள்ள காணப்பட்டது.
அப்படிங்கிற விதத்துல பவுல் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். இதை தாண்டி நான் சொல்லுகிறேன், இந்த ராகாப்புக்குள்ள அந்த விசுவாசத்தை கொடுத்தது எதனால கர்த்தர் அந்த காலகட்டத்தில் கொடுத்திருப்பார் என்று நீங்க நினைக்கிறீங்க? நான் சொல்லுகிறேன், இந்த ராகாப் முன்குறிக்கப்பட்டவள். ராகாப் முன்குறிக்கப்பட்டவள் எந்த விதத்துல அப்படின்னா, இந்த ராகாப் என்ற பிராஸ்டிடியூட்டின் மூலமாக தான் என் குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துல நான் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விதத்துல இந்த ராகாப்பை தேவாதி தேவன் முன்குறித்திருக்கிறாரு. முன்குறித்து இருக்கிறதுனால தான் தன்னை பற்றி ஜீவனுள்ள தேவனாகிய தன்னை குறித்ததான ஏராளமான காரியங்களை இவளுக்குள்ள இம்பார்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். ராகாப்புக்குள்ள தேவன் இம்பார்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். அதனாலதான் யோசுவா ரெண்டு பத்து பதினொன்னுலாம் அந்த தேவனை குறித்ததான உயர்வான எண்ணங்கள் இவளுக்குள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா வாயின் வார்த்தைகளால வெளியில வருகிறது. தேவக்கார்ட்ட சொல்றா அல்லவா, சற்று நேரத்துக்கு முன்னால் வாசித்து காண்பித்தேன் அல்லவா, உங்க தேவன் நாயா சிவந்த சமுத்திரத்தை ரெண்டா பிரித்தாரு, உங்க தேவன் நாயா வானத்திலும் பூமிக்கு மேலானவர். அதெல்லாம் விசுவாசம், உள்ளுக்குள்ள இருக்கிற விசுவாசம். அந்த விசுவாசத்தை அவளுக்குள் புகுத்தினது கர்த்தர். இந்த ராகாப்பு விசுவாச வீரருடைய பட்டியல பதினாறு பேரை நீங்க பார்க்கலாம் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்துல. இந்த பதினாறு பேர்ல ஒருத்தியாக இந்த ராகாப்பு காணப்படுகிறாள் என்றால் அது எவ்வளவு பெரிய முன்குறிப்பு. அப்போ நான் உங்களை பார்த்து என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த ராகாப் என்ற வேசிய தேவன் எவ்வளவு பிரமாதமா முன்குறித்ததுனால தான் அந்த ஹீட் ஆஃப் the பேட்டில்ல அவள் யோசுவான் மூலமா பாதுகாக்கப்பட்டாள். ஒன்று. ரெண்டாவது, இவள் இந்த விசுவாச வீரனுடைய பட்டியலில் வரும்படியான ஒரு முன்குறிப்பையும் தேவன் ஏற்கனவே பண்ணி வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாய் காணப்படுகிறார். இந்த விதத்திலையும் இந்த காரியத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். Praise the Lord. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.